வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. என்ன விஷயம் என்றா, உகண்டாவிலே இருந்து புறப்பட்டு வந்த இளைஞன் இந்த உலகத்தினுடைய மிக முக்கிய உயர்ந்த நகரத்தினுடைய நகர பிதாவாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் அவருடைய 34வது வயதில் தெரிவு செய்யப்பட்டு அரசியலில் பெரும் பரபரப்பையும் இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரியையும் அங்கே தொன்று தொட்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் ஒரு பெரும் அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கிறார். என்ன விடயம் என்று பார்ப்போம் உறவுகளே. ஆம், உலகத்தினுடைய அமெரிக்கா என்பது மிக வல்லரசு நாடு. அதனுடைய ஒரு மிகப்பெரிய புள்ளி மையமான நகரம்தான் நியூயார்க் சிட்டி. இந்த நியூயார்க் சிட்டிக்குரிய மேயருக்கான தேர்தல் செவ்வாய்க்கிழமை 4ஆம் தேதி நவம்பர் 2025 நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதற்குரிய உத்தியோகபூர்வ முடிவுகளின் முன்னணியில ஒரு 34 வயது இளைஞனாக, அதுவும் முஸ்லீம் இளைஞனாக முன்னணியில நின்று வெற்றியை ஈட்டியிருக்கிறார் சஹ்ரான் மம்டானி. சஹ்ரான் மம்டானி அவர்கள்தான் இந்த வெற்றியை கனியை பறித்திருக்கிறார். அமெரிக்க வரலாற்றிலேயே என்றும் இல்லாதவாறு, அதுவும் நியூயார்க் வரலாற்றிலே, சிட்டி கவுன்சில் வரலாற்றிலேயே என்றும் இல்லாதவாறு வெறும் 34 வயதில் அவர் முஸ்லீம் இளைஞனாக மேயராக போக போகின்றார். வருகின்ற 2020 ஜனவரி 1 இருந்து அவருக்கு பதவி இருக்க போகின்றது. கடும் போட்டி நிலவியது. அவர் வந்து ஒரு இளைஞனாக தன்னுடைய கோரிக்கைகளை மக்களிடத்திலே கொண்டு சேர்த்தார். அவர் பற்றிய பதிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன விடயம், எல்லோருக்குமே ஒரு உந்துதலை தருகின்ற பதிவு. ஒரு உலகத்தின் மிகப்பெரிய குடித்தொகை கூடிய ஒரு பிஸ்னஸ் சிட்டிக்கு வந்து, இரவு தூங்காத ஒரு நகரத்துக்கு வந்து ஒரு இளைஞன், அதுவும் முஸ்லீம் இளைஞன் வந்திருக்கிறார் அமெரிக்காவிலே. அதுவும் நியூயார்க்கிலே வந்த சிட்டி கவுன்சிலில் முதல் முஸ்லீம் மேயராகவும் தன்னுடைய பெயரை பதிவு செய்திருக்கிறார், வரலாற்றை பதிவு செய்திருக்கிறார்.
Thank you, my friends. The sun may have set over our city this evening, but as Eugene Debs once said, I can see the dawn of a better day for humanity.
For as long as we can remember, the working people of New York have been told by the wealthy and the well-connected that power does not belong in their hands. Fingers bruised from lifting boxes on the warehouse floor, palms calloused from delivery bike handlebars, knuckles scarred with kitchen burns. These are not hands that have been allowed to hold power. And yet, over the last 12 months, you have dared to reach for something greater. Tonight, against all odds, we have grasped it. The future is in our hands.
Zohran Mamdani அவர்கள் வந்து 1991 அக்டோபர் 18 உகண்டாவில் வந்து பிறக்கிறார். ஆப்பிரிக்கா நாடான உகண்டாவில் பிறக்கின்றார். அங்கே அவர்களுடைய தாய் தந்தையர்கள் வந்து அவருடைய 5வது வயதிலே தென் ஆப்பிரிக்காவிற்கு குடிபெயர்கிறார்கள். பின் தென்னாப்பிரிக்காவிலே இருந்து குடிபெயர்ந்து அமெரிக்காவிலே நியூயார்க்கில் வந்து அவர் 7வது வயதில் வந்து அவருடைய குடும்பத்தோடு வந்து குடியேறுகிறார் அமெரிக்காவிலே. அப்படி 7வது வயதிலே குடியேறியவர் அவருடைய இளமை கால கல்விகளை நியூயார்க்கிலே கற்றுக்கொண்டு பிறகு வந்து அவர் பட்டப்படிப்பு BA பட்டப்படிப்பை வந்து பாட்வின் காலேஜில் வந்து அவர் முடிக்கின்றார். அதன் பின்னர் பட்டத்தின் பின்னர் அவர் வந்து சில தொழில்களை வந்து தொழில் முனைவுகள் மற்றது சங்கீதத்துறையிலையும் வந்து காலடி பதித்து கொண்டு டிப்ளோமேட்டிக் பார்ட்டி அமெரிக்காவின் நியூயார்க் சிட்டியில் டிப்ளோமேட்டிக் பார்ட்டியில் வந்து இணைந்து பொலிட்டிக்ஸை வந்து அதாவது அரசியலை வந்து முழு நேரமாக முன்னெடுக்கின்றார். இதன் வாயிலாக முதலும் வந்து அவருடைய அரசியல் அறிவிப்புகள் தடால் அடியாக இருந்தது. அவருடைய வளர்ச்சி பல முதலைகளுக்கு, அரசியல் முதலைகளுக்கு நியூயார்க்கிலே வந்து பெரிய பயத்தை உண்டு பண்ணியிருந்தது. இது சின்னப்படியன் தானே, 34 வயது படியன், அதுவும் 91ஆம் ஆண்டு பிறந்த சின்னப்படியன், அதுவும் முஸ்லீம் இளைஞன், நியூயார்க்கிலே எல்லாம் வெல்ல முடியாது, அப்படி மக்கள் போட மாட்டார்கள், கிறிஸ்துவம் மேலோங்கிய இடம் என்றெல்லாம் பார்த்து பெரிய ஒரு எதிர்பிரச்சாரங்கள் எல்லாம் நடைபெற்றது. இந்த பெரிய ரேஸுக்குள்ள வந்து அவருக்கு எதிரியாக நின்றது ஒரு நல்ல ஆளுமை மிக்க முன்னாள் கவர்னராக இருந்த ஆண்ட்ரியூ அவர்களும் களமிறக்கப்பட்டிருந்தார். அவருக்கு வந்து 40% வாக்குகள் கிடைத்தது. ஆனால் மம்டானிக்கு வந்து 51.2 வாக்கு. ஒரு இளைஞனை நம்பி நியூயார்க் மக்கள் அள்ளு கொள்ளையாக வாக்கை அளித்திருக்கிறார்கள். முஸ்லீம் இளைஞன், அதாவது வந்து மதத்தையே பார்க்காமல் அள்ளு கொள்ளையாக வாரி இறைத்திருக்கிறார்கள் நியூயார்க் சிட்டி மக்கள். ஆகவே ஒரு பெரிய பின்புலம் கொண்ட அனுபவம் கொண்ட வயது மூத்தவரான முன்னாள் கவர்னராக இருந்த ஆண்ட்ரியூ அவர்களை கூட தோற்கடித்து 34 வயது இளைஞன், வரலாற்றில் ஒரு முஸ்லீம் இளைஞன் நியூயார்க் சிட்டியில வந்து மேயராக பதவியை அலங்கரிக்க போவது வரலாற்றில் என்றும் நிகழாத, அமெரிக்க வரலாற்றிலேயே நிகழாத ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு நியூயார்க் சிட்டி வந்து இதைத்தான் பேசுபொருளாக்கி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா முழுவதும் பேசுபொருளாக இருக்கிறது, சர்வதேச ஊடகங்களில் பேசுபொருளாக இருக்கிறது. மம்டானி சோரான் மம்டானி அவர்களுடைய வெற்றி என்றது ஒரு மிகப்பெரிய அரசியல் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதுவும் இளம் வயதில் 34 வயது என்பது உங்களுக்கு தெரியும், அரசியலில் வந்து அந்த இடத்தை பெற முடியாது. உலகத்தில் அமெரிக்காவில், அதுவும் அமெரிக்காவின் ஒரு பெயர் போன முக்கிய தலைநகர சிட்டியான அங்கே இருக்கிற குடித்தொகை மக்கள் எவ்வளவோ கோடி பேர், உட்கட்டுமானங்கள், ஒரு பொருளாதார நகரம் அது. அந்த நகரம்தான் அமெரிக்காவின் மிக முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகின்ற நகரம். ஆகவே அந்த நியூயோர்க் சிட்டி என்றதுதான் அமெரிக்காவினுடைய அடையாளம் கூட. அந்த நியூயோர்க் சிட்டியில உகண்டாவில பிறந்த, உகண்டாவின் கோடிக்கரையில் கிராமத்திலே பிறந்த ஒரு இளைஞன் இன்றைக்கு நியூயோர்க் சிட்டியில வந்து மேயராக தன்னுடைய 34வது வயதிலே தடம் பதித்திருக்கிறார். இவருடைய எதிர்ப்பரசியலுக்கு இவர் ஒரு முஸ்லீம், இவர் ஒரு இளைஞன், அனுபவம் இல்லாதவர், எதையும் செயற்படுத்த மாட்டார் என்று எத்தனையோ எதிர்ப்பிரச்சாரங்கள் எதிர்கட்சிகளினூடாக முன்வைக்கப்பட்டாலும் அதையெல்லாம் முறியடித்து மக்களினுடைய பேர் ஆதரவை, அவர் விடுத்த கோரிக்கைகள், அவர் விடுத்த அரசியல் விஞ்ஞாபனங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு நியூயோர்க் மக்கள் ஒரு இளம் இரத்தம் எங்களுக்கு தேவை, இதை இன்னும் வந்து கொண்டு போவதற்கு வினைத்திறனாக இந்த சிட்டியை வந்து வடிவா டெவலப் பண்றதுக்கு வந்து எங்களுக்கு இளைஞன் தான் தேவை என்று அவருடைய கொள்கை, அவருடைய கடந்த கால கொள்கை வகுப்புகள், பிரச்சாரங்களை வந்து ஈர்க்கப்பட்டவர்களாக மக்கள் அள்ளுகொள்ளையான ஆதரவு 51.2% வாக்கை அளித்து வென்றிருக்கிறார், வெற்றி வாகை சூடியிருக்கிறார். 2026 ஜனவரி 1 நியூயார்க் சிட்டியினுடைய மேயராக, கௌரவ மேயராக பொறுப்பேற்க போகின்றார். மிகப்பெரிய பதவி இது. சாதாரணமாக இலங்கையிலேயோ எங்கேயோ இருக்கிற ஒரு சின்ன பிரதேச சபையோ அல்லது முனிசிபல் கவுன்சிலோ அல்ல. நியூயோர்க் சிட்டி என்பது எங்களுடைய சிட்டிகளோட, சிட்டி கவுன்சிலோட எல்லாம், முனிசிபல் கவுன்சிலோட எல்லாம் ஒப்பிட முடியாது. நியூயோர்க் சிட்டி என்றது உலகத்தில் மிகப்பெரிய ஒரு நகரம். அதனுடைய நகர பிதாவாக ஒரு இளைஞன் உகண்டாவில் பிறந்து வந்து அமெரிக்காவில் அதனுடைய சின்னமான நியூயோர்க் சிட்டியில் வந்து அவர் வந்து அமரப்போகின்றார். மிகப்பெரிய கௌரவத்தில் நியூயோர்க்கினுடைய முதல் குடிமகனாக அமர இருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு நியூயோர்க் சிட்டி இரவு ஃபுல்லாகவும் வந்து வெடிவான வெடிகளோட கோலாகலமாக மின்னிக் கொண்டிருக்கிறது. இப்படி இளைஞர்கள் இவரைப் போல முன்மாதிரியாக கொண்டு முன்னேற வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அரசியலில், பொருளாதாரத்தில், வணிகத்தில், கல்வியில், கண்டுபிடிப்பில், எல்லாத்துலேயுமே, அண்டவியலில், விண்வெளியில், எல்லாத்துலேயும் முயற்சி செய்ய வேண்டும். 34 வயதான இந்த மாபெரும் ஜாம்பவான்களை எப்படி வீழ்த்துவதென்று ஒதுங்கி விடாமல் தன்னுடைய தன்னம்பிக்கை, தன்னுடைய ஆற்றல், வெறும் BA பட்டத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு தன்னுடைய அனுபவம், ஆற்றல், பேச்சாற்றல், செயற்பாடுகளாய் அவர் வந்து ஈடுபடுத்தி இன்று வெறும் 34 வயதில் அமெரிக்க வரலாற்றில் ஒரு முஸ்லீம் இருக்கிறார், முஸ்லீம் இளைஞன் அங்கே நியூயோர்க் சிட்டியினுடைய மேயராக வந்தார் என்ற வரலாற்று பதிவை பதிவு செய்திருக்கிறார். இது எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு, முன்மாதிரி. வெற்றிகள் குவியட்டும், நல்ல ஆட்சிகள் நடக்கட்டும், நகரம் இன்னும் மிளிரட்டும் என்று சொல்லி வாழ்த்து கூறுவதோடு கூறிக்கொண்டு இன்னும் இது போன்ற நல்ல பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்காக Mathusuthan's Eye என்ற அந்த யூடியூப் சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அமர்த்திக் கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல தகவல்கள், நல்ல செய்திகள், சமூகத்துக்கு தேவையான செய்திகள், விஞ்ஞானபூர்வமான செய்திகள், அரசியல் பொருளாதார செய்திகளை நீங்கள் ஆக்கபூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் அறிந்து கொள்வதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளவும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவூடாக சந்திப்போம்.